இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் இடம்பெடம் பாரதிய ஜனதா கட்சியின் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக ஆளும் உத்தரப்பிரதேச மாநிலமாகும். பதேபூர் பகுதியில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு தர்கா ஷரீஃபும் பள்ளிவாசலும் உள்ளது. இந்நிலையில் பதேபூர் பாஜக மாவட்ட தலைவர் தலைமையிலான 1000 பேர் கொண்ட இந்துத்துவ கும்பல் ஒன்று அது சிவன் கோயில் என்று கூறி தர்கா வளாகத்தின் தடுப்புகளை உடைத்தெறிந்து உள்ளே புகுந்து பள்ளிவாசலையும் தர்காவையும் அடித்து நொறுக்கி சேதப்படுத்துகிறது. இந்த சம்பவம் காவல்துறையினர் முன்னிலையில் நடக்கிறது. அதன்பின் உள்ளூர் முஸ்லிம்கள் அந்த பகுதிக்கு வர சம்பவம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. ஒரே ஒரு பாபர் மசூதியை இடித்ததற்காக போராடிய சமூகம் இன்று உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் எண்ணற்ற மிகப் பழமையான பள்ளிவாசல்கள், இறை நேசர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய அடக்க இடங்களை தொடர்ந்து இடித்து வருகிறார்கள். இன்று அரசு, சமூகம் என அனைத்தும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது.